நெல்லை மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த கட்சியிலிருந்து கூண்டோடு விலகி திமுக முதன்மைச் செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான KN Nehru முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் முழுவதும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக நெல்லை மாவட்டத்திலும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் கூண்டோடு விலகி திமுகவில் இணைந்தார்கள். நெல்லை வண்ணாரப்பேட்டையில் மாநகர திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சி நாங்குநேரி தொகுதி பொறுப்பாளர் அந்தோணி விஜய் தலைமையில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பர்வீன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகி திமுக முதன்மை செயலாளரும் நகர்ப்புற நிர்வாகத்துறை அமைச்சருமான KN Nehru முன்னிலையில் திமுகவில் இணைந்தார்கள். திமுகவில் இணைந்தவர்களுக்கு அமைச்சர் சால்வை அணிவித்து வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து நெல்லை மத்திய மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் கண்ணன் தலைமையில் 50க்கும் மேற்பட்டவர்களும் அதிமுக கட்சியிலிருந்து 50 பேரும் அந்த கட்சியிலிருந்து விலகி அமைச்சர் நேரு முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.